ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீனோட முட்டையை எப்படி தான் நம்ம செஞ்சு கொடுத்தாலும் ஒரு சிலர் சாப்பிடவே மாட்டாங்க. என் பெரிய பையன் அப்படி தான் சாப்பிடாம இருந்தான். அவனுக்கு நான் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தா அவன் வந்து சாப்பிட்டான் விரும்பி. வாங்க நான் எந்த மெத்தடில் செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, அரை மூடி எலுமிச்சம்பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் பேஸ்ட்டு, அப்புறம் கருவேப்பிலை. அவ்வளோதாங்க தேவையானது. மீன் சினையை அரிசி கழுவுன தண்ணியில் நான் வந்து நல்லா அலசி வச்சுருக்கேன். இப்போது ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் மட்டும் போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகோ இல்லை ப மசாலா பொருட்கள் எதுவுமே போடாதீங்க. வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி போட்டுக்கோங்க. நான் வந்து ஆஸ் யூஷுவல் என்னோடய மெத்தடில் இடித்து தான் நான் போடுவேன். நான் இடித்து போட்டிருக்கேன். அதனால தான் இது வந்து உங்களுக்கு பேஸ்ட்டாக கன்சிஸ்ட் உங்களுக்கு வந்து தெரியல. நல்லா வாசனை வரவும் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை நம்ம போட்டுக்கலாம். தக்காளியை வந்து எப்போவுமே நான் வந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் போட்டு மூடி வச்சிடுவேன். அப்படி பண்ணும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம திறக்கிறோம் அப்படின்னா நல்லா தக்காளி நல்லா கரைஞ்சி வந்திருக்கும். நான் இப்படி தான் வந்து நான் சமைச்சிட்ருக்கேன். இப்போ தேவையான அளவு நம்ம தக்காளி கரைஞ்சி வந்துருச்சு. தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகா வந்து நான் வறுத்து அரைச்சி போட்டிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் வெறும் மிளகாய் தூள்குள்ளே போட்டுக்கலாம். ஆனால் இந்த மெத்தடுக்கு நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து மிளகாவை வறுத்து பேஸ்ட்டாக அரைச்சி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். மிளகா கூட கொஞ்சம் மல்லியும் வச்சுக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் போட்டு வதக்குனதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அரை மூடி எலுமிச்சம்பழம், கண்டிப்பாக வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த புளிப்பு சுவை தான் வந்து இந்த மெத்தடு நம்ம மீன் முட்டை வறுக்க போகிறோம் இல்லையா, அதோட சுவையே வந்து சூப்பராக கூட்டி கொடுக்கும். இது கூட நாம் கொஞ்சோண்டு தேங்காய் பேஸ்ட்டு, தென் வந்து தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு தானாக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம மீன் முட்டையை நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து கிரேவியாக வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றலாம், இல்லைனா நீங்கள் இந்த மீன் முட்டைக்கு தண்ணியே ஊற்ற வேணாம். நான் வந்து தண்ணியே ஊற்றலை. ஏன்னா தக்காளியில் இருக்கிற தண்ணியும் அதில்லாத மீன் முட்டையில் கொஞ்சம் தண்ணி வரும், எப்படினாலும் தண்ணி விடும். அந்த தண்ணியிலே வந்து வெந்துடும். நம்ம தண்ணி ஊற்றாதனால நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சு நல்லா கிண்டி கிண்டி விடுறோம் அப்படின்னா இது வந்து ரெடி ஆகிடும். இறக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வெந்துருச்சுன்னு நீங்கள் தோணும்போது சோம்புத்தூள் வந்து போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே வந்து பெருஞ்சீரகத்தை நல்லா மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி நான் ஒரு டப்பாவில் வச்சுப்பேன். நாம் இந்த சோம்புத்தூளை வந்து எந்த வறுவல் நீங்கள் பண்ணினாலும், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி எந்த வறுவல் நீங்கள் பண்ணினாலும் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ இந்த மீன் முட்டை வந்து ரெடி ஆகிடுச்சி. மீன் முட்டை சாப்பிட்லன்னு சொல்லி விட்டுறாதீங்க. ஏன்னா ரத்த சோகை இருக்கிறவங்களும் மீன் முட்டை சாப்பிட்டா வந்து சரியாயிடும். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.